எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா John Deere 5045D power ப்ரோங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த John Deere 5045D இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரின்னு உங்களுக்கு 46 ஹெச்பிங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. மேலும் உங்களுக்கு என்ன மாதிரி டிராக்டர் என்ன பட்ஜெட்டில் வேணும் இந்த வீடியோவில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அந்த டிராக்டர் நம்ம உங்களுக்கு வீடியோவாக போடலாங்க. உங்களுக்கு கட்டுப்படியாகிற ஆன விலைக்கு நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 40லேருந்து 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. 2022 மாடலுங்க. வண்டி டபுள் கிளச்சு மற்றும் பவர் ஸ்டேரிங் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்லா உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்குங்க. இந்த டிராக்டரோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு. மேல் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ஜேசிபி இது போல் உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸை தெளிவாக நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலோட வாட்ஸ்அப் நம்பரு சேனலோட அபவுட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த John Deere 5045 2022 இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,55,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் முன்னோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க.